அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல மகாளய பட்சம் எந்த தேதியிலிருந்து ஆரம்பமாகுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மகாளய பட்சத்தோட பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு மிக மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாசி மாத அமாவாசை வந்து மகாளயபட்ச அமாவாசைன்னு சொல்லப்படுது. அந்த புரட்டாசி மாத அமாவாசைக்கு முன்பு வருகிற பௌர்ணமியிலிருந்து, உதாரணமா அந்த பௌர்ணமி புரட்டாசியிலும் வரலாம் அல்லது ஆவணி மாதத்திலையும் வரலாம். அப்படி வரக்கூடிய பௌர்ணமிக்கு மறுதினம் இருந்து புரட்டாசி மாத அமாவாசை தினம் வரைக்கும் இருக்கக்கூடிய பதினைந்து நாட்களும் மகாளயபட்ச நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று மகாளயபட்சம் ஆரம்பமாகிறது. அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமையன்று மகாளயபட்ச அமாவாசை. இந்த மகாளயபட்ச தினங்கள்ல நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசியை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.